ஓம் சரவணபவ. திருப்புகழில் வாழ்வூர எனும் தலைப்பில் அமைந்த ஏவினை நேர்விழி என தொடங்கும் பாடல். ஏவினை நேர்விழி மாதரை மேவிய ஏதனை மூடனை நெறி பேணா ஈனனை வீணனை எடழுதாமுழு ஏழை மோனை அகலானீர் மாவினை மூடிய நோய்வினியாளனை வாய்மையிலாதனை இகழாதே மாமணி நோபுர சீதளதாழ்தனி வாழ்வுற ஈவதும் ஒரு நாளே நாம பாடிய நூலிசையால் வரும் நரத நார்வுகள் குரமாதை நாடிய கானிடை கூடிய சேவக நாயக மாமயிலுடையோனே தேவி மனோமனே ஐபராபரை தென்மொழியால் தரு சிறியோனே சேனுயர் சோலை நிழலிலேதிகள் சீரலை வாய்வரு பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் திருவடிவுற எனும் தலைப்பில் அமைந்த கட்டழகு என தொடங்கும் பாடல். கட்டழகு விட்டு தளர்த்தங்கிருந்து முனம்
இட்டபுரி தப்பினங்கொண்டதன் சிலர்கள்.
கட்டணமெடுத்து சுமந்தும் பெரும் பறைகள் முறையோடே வெட்டவிட வெட்ட கிடச்சங்கிடஞ்சமென மக்களொரு மிக்க தொடர்ந்தும் புரண்டும் வழி விட்டு ஒரு வித்தை தவிர்த்தும் பதங்களுற உணர்வேனோ பட்டுருவி நெட்டை கிரௌஞ்சம் பிளந்து கடல் முற்றுமலை வற்றி குழம்பும் குழம்பமுனை பட்டுகையில் தொட்டு திறங்கொண்டெதிர்ந்த உணர் முடிசாய தட்டழிய வெட்டி கவந்தம் பெருங்கழுகு நிறுத்தமிட இரத்த குளங்கண்டுமிழ்ந்துமணி சற்சமய வித்தை பலன்கண்டு செந்திலுரை பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் அடியார்களுடன் இணங்க எனும் தலைப்பில் அமைந்த கண்டுமொழி என தொடங்கும் பாடல். கண்டுமொழி கொம்பு கொங்கை வஞ்சியிடை அம்பு நஞ்சு கண்கள் குழல் கொண்டலென்று பல காலும் கண்டு உளம் வருந்தி நொந்து மங்கையர் வசம் புரிந்து கங்குள் பகல் என்று நின்று விதியாலே பண்டை வினை கொண்டுழன்று வெந்து விழுகின்றல் கண்டு பங்கைய பதங்கள் தந்து புகழோதும் பண்புடைய சிந்தை அன்பர் தங்களிடுடன் கலந்து பண்பு பெற அஞ்சலஞ்ச லெனவாராய் வண்டுபடுகின்ற தொங்கல் கொண்டர நெருங்கியுண்டு வம்பினை அடைந்து சந்தின் மிக மூழ்கி வஞ்சியை முனிந்த கொங்கை மென்குரமடந்தை செங்கை வந்தழகுடன் கலந்த மணி மார்பா திண்டிரல் புனைந்த அண்டர் தங்கள் அபயங்கள் கண்டு செஞ்சமர் புனைந்து துங்கமயில் மீதே சென்ற சுரர் அஞ்ச வென்று குன்றிடை மனம் புணர்ந்து செந்தில் நகர் வந்தமர்ந்த பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் பொதுமகளிர் உறவார எனும் தலைப்பில் அமைந்த கலகம் ஒழுகிய என தொடங்கும் பாடல். கலகம் ஒழுகிய புலகித முலகினர் கடுவும் அமிர்தமும் விரவிய விழியினர் கழுவு சரி உழு கொழுகிய குழலினர் எவரோடும் கலகம் இடு கயல் எரி குழை விரகியர் பொருளில் இளைஞரை வழி கொடு மொழி கொடு தளர விடுபவர் தெருவினில் எவரையும் நகையாடி பிளவு பெரிலதிலவல ஒழுகியர் நடையில் உடையினில் அழகொடு திரிபவர் பெருகு பொருள் பெரில் அமளியில் இதமொடு குழைவோடே பிணமும் அணைபவர் வெறி தரு புனலுணும் அவச வனிதையர் முடுகொடும் அணைபவர் பெருமை உடையவர் உறவினை விட அருள் புரிவாயே. அலையில் உரை ஒளி வெறுமக வயல் தரு பசுவின் நிறை முளை யமுதுன நிறைமகள் வசவனொடு புலி முளையுன மலையுடன் ஒரு காணேல் அடவிதனில் உள உளவைகள் தளிர்விட மருள மதமுடு களிறுகள் பிடியுடன் அகல வெளியுயர் பறவைகள் நிலம் வர விரல் சேரேல் தொலைகள் விடுகளை விரல் முறை தடவிய இசைகள் பல பல துணி தரு கருமுகில் சுருதியுடையவன் நெடியவன் மணமகிழ் மருகோனே. துணைவ குணதர சரவண பவ நம முருக குரு பர வரலரு முககுக துறையில் அல எரி திருநகர் உரை தரு பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் பொதுமகளிர் உருவார எனும் தலைப்பில் அமைந்த கணங்கள் என தொடங்கும் பாடல். கணங்கள் கொண்டகந்தளங்களும் குலைந்தளைந்து விஞ்சு கண்களும் சிவந்தயர்ந்து களி கூற கரங்களும் குவிந்து நெஞ்சகங்களுங்க சிந்திடுங்கரங்கு பெண்களும் பிறந்து விலை கூறி பொனின் குடங்களஞ்சு மெந்தனங்களும் புயங்களும் பொருந்தி அன்பு நண்பு பண்பு முடனாக புணர்ந்துடன் புலர்ந்து பின் கலந்தகங் குலைந்த வம்புரிந்து சந்த தந்திரிந்து படுவேனோ அணங்கணொந்து நைந்து வெந்து குந்து சிந்த அன்று கண் திறந்திருண்ட கண்டர் தந்த அயில் வேளா அடர்ந்தடர்ந்தெதிர்ந்து வந்த வஞ்சரஞ்ச வெஞ்சமம் புரிந்த அன்பரின்ப நண்ப உறவோனே. சினங்கள் கொண்டிலங்கை மண் சிரங்கள் சிந்த வெண்சரந்தெறிந்த வன்பறிந்த இன்ப மருகோனே. சிவந்த சென்சதங்கையும் சிலம்பும் தண்டையும் புனைந்து செந்தில் வந்த கந்த எங்கள் பெருமாளே பெருமாளே பெருமாளே.
ஓம் சரவணபவ. திருப்புகழில் அருள் பெற எனும் தலைப்பிலமைந்த கன்றிலுருமானை எனத் தொடங்கும் பாடல்.
கன்றிலுருமானை வென்ற விழியாலே கஞ்சமுகை மேவு முளையாலே கங்குல் செறி கேச மங்குள் குலையாமை கந்த மலர் சூடும் அதனாலே நன்று பொருள் தீர வென்று விலை பேசி நம்ப விடுமாதருடனாடி நஞ்சு புசி தேரை அங்க மதுவாக நைந்து விடுவேனை அருள்வாராய். குன்றிமணி போல்வ செங்கண் வரி போகி
கொண்ட படம் வீசு மணி கூர்வாய்.
கொண்ட மயிலேறி அன்ற சுரர் சேனை கொன்ற குமரேச குருநாதா. மன்றல் கமழ் பூக தெங்கு திரள் சோலை வண்டு படுவாவி புடை சூழ மந்தி நடமாடு செந்தி நகர் மேவோ மைந்த அமரேசர் பெருமாளே பெருமாளே பெருமாளே.
ஓம் சரவணபவ. திருப்புகழில் திருவடி பெற எனும் தலைப்பில் அமைந்த குகரமேவு எனத் தொடங்கும் பாடல்.
குகரமேவுமை துறவி நின் மறவா கும்பிட்டுந்தி தடமூழ்கி குமுதவாயின் மோற்றமுதினை நுகரா கொண்டர் கொண்டை குழலாரோ டகரு தோழிகர் புரதன இருகோட்டன்பு றின்ப கடலூடே அமிழுவேனை மெத்தன ஒரு கரை சேர் தம்பொற்றண்டை கழுத்தாராய் ககன கோலகை கனவிரு மலவா கங்கை துங்க புனலாடும் கமலவாதனர் களவிட முடியா கம்பர் கொன்றை புகழ்வோனே.
சிகர கோபுரத்தினுமதிலினுமேற் செம்பொர்கம்ப தளமீதும் தெருவிலே யுனித்திலமெரியலைவாய் செந்திற்கந்த பெருமாளே பெருமாளே பெருமாளே.